எனக்கு ட்ரேடிங்கில் பிக் லாஸ் ஆயிருச்சு. சரி, அதை ரெக்கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு அகைன் ட்ரேட் எடுத்தால் அந்த கேபிட்டலும் எனக்கு லாஸ் ஆயிருச்சு. இப்போ நான் என்ன தான் பண்ணுறது? எப்படி தான் இதை நான் ரெக்கவர் பண்ணுறது? சின்ன லாஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரெக்கவர் பண்ணிடலாம் போல். இது ரொம்ப பெரிய லாஸாக இருக்குது. இதை நான் எப்படி தான் ரெக்கவர் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியலை. ஒருவேளை நான் ரெக்கவர் பண்ணணும்னு நினச்சா கூட அகைன் அகைன் லாஸ் ஆகிட்டே தான் இருக்குது. முதல்லாம் சின்ன லாஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, நான் அகைன் ரெக்கவர் பண்ணிடுவேன், ஈஸியாக தெரிஞ்சிச்சு. இப்போ பிக் லாஸ் ஆனதுக்கு அப்புறம் இருந்து நான் எந்த ட்ரேட் எடுத்தாலும் எனக்கு லாஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இது காரணம் என்னன்னே தெரியலை. இந்த மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் பிக் லாஸ் வருது ஒரு ட்ரேடருக்கு, அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெரிய லாஸாக இருந்தால் ஏன் ரெக்கவர் பண்ண முடிய மாட்டேங்குது, இதுக்கு பின்னாடி இருக்க சைக்காலஜி என்னன்னு பார்க்க போகிறோம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுற ரெக்கவர் மிஸ்டேக் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அண்ட் எப்படி இதை நம்ம கூல் அண்ட் காமாக ரெக்கவர் பண்ணலாம், பண்ண முடியுமா இல்லை பண்ண முடியாதா, இதை பற்றி பார்க்கலாம். அண்ட் ஃபைனலாக கன்க்ளூஷன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ட்ரேடர் ஏன் பிக் லாஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துடலாம். இதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு ரீசன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நிறையா ரீசன் சொல்லலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா அவங்க மார்னிங் எடுத்த ப்ராஃபிட் ஈவினிங் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகிருக்கும். ஒரு இந்தியன் மார்க்கெட்டில் பண்ணுறவராக இருந்தால், இல்லை ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் பண்ணுறவராக இருந்தால் ஏதாச்சும் revenge trading எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா revenge trading, எஸ்எல் மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறது. அகைன் பார்த்தீங்கன்னா எஸ்எல் மெயின்டைன் பண்ணாமல் ஒரு வேளை லாஸில் போய்கிட்டே இருக்கும். சரி ரெக்கவர் ஆயிரும் ரெக்கவர் ஆயிரும்னு சொல்லி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அது பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகிக்கிட்டே இருந்திருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸிட் ஆகாமல் இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மேலே போகணுமே எக்ஸிட் ஆகிட்டு சரி இவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு, இதை எப்படியாச்சும் ரெக்கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு அகைன் ஒரு என்ட்ரி எடுத்து அதுலேயும் லாஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று என்னென்னா நிறையா லாட் சைஸ் போட்டிருப்பாங்க. ஒரு 5 பாயிண்ட் பிடிச்சா போதும், 10 பாயிண்ட் பிடிச்சா போதும், ஸ்கேல்பிங் மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா நிறையா மணி போட்டு நிறையா லாட் எடுத்திருப்பாங்க. அதை வந்து கரெக்டான இடத்துல எக்ஸிட் ஆகாமல் வச்சே இருந்திருப்பாங்க. இன்னொன்று சொல்லிடுறேன், ஸ்கேல்பிங்கிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஒரு என்ட்ரி. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஸ்கேல்பிங்கை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க ஸ்கேல்பிங் பற்றி. ஸோ நெக்ஸ்ட்டு வரப்போகிற வீடியோலாம் ஸ்கேல்பிங் எப்படி பண்ணுறது, ஸ்கேல்பிங்னா என்ன, அதுக்கான ஸ்ட்ராட்டஜிலாம் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், இப்போ நான் சொன்னது தான் ரீசனாக இருக்கும் ஒரு பிக் லாஸுக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு பிகினர் ட்ரேடர் உள்ளே வந்தோடனே ஒரே சிங்கிள் ட்ரேடில் எல்லா காசையும் எடுக்கணும்னு சொல்லிட்டு மொத்த அமௌண்ட்டையும் போட்டு மொத்தமாக லாஸ் பண்ணிடுவாங்க. இது ஒரு ரீசனாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிக் லாஸுங்கிறது ஒரு பிகினர் ட்ரேடர், ப்ரொஃபஷனல் ட்ரேடர் ரெண்டு பேர்த்துக்குமே வரும். பிகினருக்கு மட்டும்தான் பிக் லாஸ் வரும்னு சொல்லி கிடையவே கிடையாது. எல்லா ட்ரேடர்ஸ்க்குமே பிக் லாஸுங்கிறது ஒன்று வரும். எங்கே வரும்னா அவங்க மைண்டை கண்ட்ரோல் பண்ணாமல், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசன் பார்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் மிஸ்டேக். ரெக்கவர் மிஸ்டேக்னா இவங்க பார்த்தீங்கன்னா பிக் லாஸ் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த லாஸை ரெக்கவர் பண்ணணும்னு சொல்லி அது ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணுவாங்க. அதுதான் அவங்கள அகைன் அண்ட் அகைன் லாஸ் கொண்டு போய்கிட்டே இருக்கும். இப்போ இதை பற்றி பார்க்க போகிறோம்.
இப்போ நீங்கள் பொதுவாகவே இன்றைக்கி ஒரு என்ட்ரி எடுத்திருக்கீங்க. அந்த என்ட்ரி உங்களுக்கு சின்ன லாஸோ பெரிய லாஸோ எந்த லாஸ் ஆனாலும் சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்கக்கூடாது. ஒரு தடவை லாஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கடுத்து இருக்கக்கூடாது. அந்த டேயில் நீங்களாவே இதை கால்குலேட் பண்ணி தான் என்ட்ரிக்கு போகணுமே. என்னென்னா இந்த டே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ட்ரேட் எடுக்கிறோம், இந்த ஒரு ட்ரேட் லாஸ் ஆச்சுனாலும் நான் க்ளோஸ் பண்ணிடுவேன், ப்ராஃபிட் வந்தாலும் நான் க்ளோஸ் பண்ணிடுவேன், அகைன் நான் என்ட்ரி எடுக்க மாட்டேன், நான் நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிறேன் அடுத்த நாள் சொல்லிட்டு போயிடணும். ஏன் சொல்கிறேன்னா இந்த revenge trading இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு அகைன் நீங்கள் ஒரு என்ட்ரி எடுக்கிறப்ப அந்த ட்ரேடோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரேடில் லாஸ் ஆச்சுன்னா ரொம்பவே உங்களுக்கு எமோஷ்னல் அஃபெக்ட் ஆகி அகைன் ரிவெஞ்ச் ட்ரேடிங்க்கு போவீங்க. அப்படி போகிறப்ப பார்த்தீங்கன்னா அகைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆகுமா, அடுத்து தேர்டு ஃபோர்த்து என்ட்ரி எடுத்துக்கிட்டே இருந்து உங்கள் மொத்த அக்கௌண்ட்டும் ப்ளோ ஆயிரும். இதுக்காக தான் சொல்கிறேன், ஒரு தடவை ப்ராஃபிட் வந்தாலும் சரி லாஸ் வந்தாலும் சரி வெளியே வந்துருங்கன்னு சொல்லி. லாஸ் வந்தாலும் சேம் அதே தான் பண்ணுவீங்க. சரி லாஸ் வந்துருச்சு, அகைன் இந்த லாஸை மட்டும் ரெக்கவர் பண்ணிட்டு நான் போயிடுறேன், அதுக்கப்புறம் நான் என்ட்ரி எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் பண்ணுவாங்க. அந்த ரெக்கவர் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டம் வந்து பண்ணியிருப்பாங்க, அவங்களோட லாஸு கிட்ட வந்து பண்ணியிருப்பாங்க. சரி இன்னொரு என்ட்ரி எடுத்தால் மொத்தமாக ஒரு 500 1000 ரூபா ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்டு ஒரு என்ட்ரி எடுப்பாங்க. அந்த என்ட்ரியில் என்ன ஆகும்னா ப்ராஃபிட்லாம் வந்திருக்காது, அவங்க மொதல் எடுத்தாங்களா லாஸு அதை விட ஒரு பெரிய லாஸாக வந்திருக்கும். இப்போ அவங்களால அதை ஏற்றுக்க முடியாமல் திருப்பி திருப்பி எடுத்து எடுத்து revenge trading ஆகி இது ஒரு பெரிய லாஸில் கொண்டு போய் முடிஞ்சிருக்கும். ஸோ அதனால் எப்பயுமே உங்கள் டேவை கால்குலேட் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். இதுதான் என்னோடய பிளான்னு சொல்லிட்டு போங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அந்த டேவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 5 ட்ரேட் எடுத்து எடுத்து ஒரு 20,000 30,000 லாஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, ரெக்கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பிக் லாஸை ஒரு சிங்கிள் ட்ரேடில் ரெக்கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ளே போவாங்க. விட்டது என்னமோ 5 ட்ரேடில் லாஸ் விட்டுருப்பீங்க, ஆனால் ரெக்கவர் பண்ணணும்னு நினைக்கிறது அதே 5 ட்ரேடில் ரெக்கவர் பண்ணணும்னு நினைக்க மாட்டீங்க. ஒரே ட்ரேடில் ரெக்கவர் பண்ணணும்னு நினச்சி என்ன பண்ணுவாங்கன்னா லாட் சைஸ் ரொம்ப அதிகமாக போடுவாங்க. ஆல்ரெடி ரொம்ப லாட் சைஸ் போட்டு தான் லாஸே ஆயிருக்கும். இப்போ அதை விட டபுளாக போடுவாங்க. ஏன்னா லாட் சைஸ் அதிகமாக போட்டால் நமக்கு ஒரு 1000 ரூபா காட்டுற இடத்துல 2000 ரூபா காட்டும்ல, அதே மாதிரி ஒரு 10,000 ரூபா காட்டுற இடத்துல 20,000 ரூபா காட்டும். சடனாக நமக்கு வந்துடும், எப்படியாச்சும் எடுத்து வந்துடலாம்னு சொல்லிட்டு அதிக லாட்டு போடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிஸ்டேக் இந்த லாட் சைஸுங்கிறது. First of all lot size அதிகமாக போடுறதே ஒரு பெரிய தப்பு. அதையும் நீங்கள் உங்களோட பெரிய லாஸை ரெக்கவர் பண்ணுங்கிறதுக்காண்டி போடுறீங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா சரி நம்ம சின்ன சின்ன ட்ரேடாக எடுத்து ரெக்கவர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அன்றைக்கி நாள்லேயே உட்காந்து அகைன் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து ஒரு 1000 ஆயிரமாக சேர்த்து சேர்த்து எடுத்துடலாம், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து மொத்தமாக நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம விட்ட லாஸை பூரா எடுத்துடலாம்னு சொல்லிட்டு இவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரமாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரேடும் ப்ராஃபிட் வராது. ஒரு ட்ரேடு 1000 ரூபா ப்ராஃபிட் வந்திருக்கும், ஒரு ட்ரேடு அதோட 2000 ரூபா லாஸ் வந்திருக்கும். ஏன்னா அவங்க விட்டதே எஸ்எல் மெயின்டைன் பண்ணாமல் தான் விட்டுருக்காங்க. இந்த தடவையும் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இப்படியே பண்ணி பண்ணி எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா அவங்க லாஸை ரெக்கவர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த லாஸை விட டபுள் மடங்கு லாஸ் பண்ணியிருப்பாங்க இன்னுமே. இதுதான் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுற பெரிய மிஸ்டேக்கு. எப்பயுமே மார்க்கெட் பொறுத்தளவுக்கு பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லாஸ் பண்ணியிருக்கீங்க, லாஸ் பண்ணுறது ஒரு நார்மலான விஷயந்தான் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு.
அந்த லாஸை நம்ம கம்மியாக பண்ணணும். நீங்கள் அதிகமாக பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுக்க டைம் எடுத்துக்கணும். ஒரு 10,000 ரூபா லாஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த 10,000 ஒரே நாளில் எடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. உங்ககிட்ட இருக்க கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி தான் வச்சு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பெரிய லாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உடனே பார்த்தீங்கன்னா அகைன் ரெக்கவர் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு 1 வீக் பார்த்தீங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க மார்க்கெட்லேருந்து. ஏன்னா 1 வீக் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர்றப்ப உங்களுக்கு அந்த பழைய லாஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்டில் இருக்காது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் மைண்டாக இருக்கும். சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு சொல்லி ரொம்பவே பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். இங்கே பாசிட்டிவிட்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் மைண்டு தான். ஏன்னா எமோஷ்னல் வச்சு தான் இங்கே எல்லாமே மூவ் ஆகுது. மேலே போகணுன்னாலும் எமோஷன் தான், கீழே போகணுன்னாலும் எமோஷன் தான். ஏன் மேலே போகணும் கீழே போனால் எமோஷன் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா மார்க்கெட் கீழே வந்துருமோன்னு சொல்லி எல்லோரும் எமோஷனல் ஆகி விற்றுருவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஃபால் ஆயிரும். இந்த மாதிரி தான் நடக்குது. ஸோ எமோஷ்னல் வச்சு தான் மார்க்கெட் ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் இங்கே எமோஷ்னலுக்கு தான் வேல்யூ அதிகம். அதனால் நீங்கள் ஒரு பெரிய லாஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு 1 வீக்கு இல்லை ஒரு 2-3 டேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் ஒரே ட்ரேடில் ரெக்கவர் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கணும். நீங்கள் விட்டது எங்கே விட்டுருக்கீங்கன்னா கடலில் விட்டுருக்கீங்க. இப்போ கடலில் நீங்கள் ஒரு குண்டூசியை போட்டுட்டு தேடுற மாதிரி தான். அதனால் என்ன பண்ணணும்னா பொறுமையாக தான் நம்ம எப்பயுமே என்ட்ரி எடுக்கணும். நீங்கள் விட்டது கடல்லங்கிறத மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. கடல் கூட சண்டை போட முடியாது நம்மளால். அதனால் பெரிய லாஸ் வந்துடுச்சுன்னா இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணணும்னு நினைங்க. நெக்ஸ்ட்டு இதை எப்படி ரெக்கவர் பண்ணலாம், ரெக்கவர் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கா இல்லை முடியாதான்னு சொல்லி பார்க்கலாம். இதை ரெக்கவர் பண்ண முடியுமா முடியாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெக்கவர் பண்ணலாம். ரெக்கவர் பண்ண முடியாதுன்னு கிடையவே கிடையாது. நான் சொன்ன மாதிரி பொறுமையாக பேஷன்ஸ் மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணலாம். அதே மாதிரி ரெக்கவர் பண்ணணுங்கிற மைண்ட் செட்டில் நீங்கள் பண்ணக்கூடாது. லாஸ் ஆயிடுச்சு, ஓகே இது ஒரு பார்ட் ஆஃப் the ஜேர்னின்னு தான் சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டு அகைன் மூவ் ஆகிட்டு உங்கள் ப்ராசஸை நம்பணும். நீங்கள் உங்கள் ப்ராசஸை நம்பி உள்ளே இறங்கணும். பரவாயில்ல, இந்த ட்ரேடு ப்ராஃபிட்டோ லாஸோ நான் எடுக்கிறேன், நான் என்னோடய பிக் லாஸை நான் வந்து துரத்திட்டு போக கிடையாது, நான் என்னோடய ப்ராசஸை தான் நம்ப போகிறேன். இன்றைக்கி ட்ரேடுக்கு எனக்கு இந்த செட்டப் கிடச்சிருக்கு, இதை வச்சு நான் என்ட்ரி எடுக்கிறேன் நார்மலாக எப்பயும் போல தான். அந்த லாஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ட்ரி எடுக்கக்கூடாது, உங்கள் செட்டப்க்கு ஏற்ற மாதிரி என்ட்ரி எடுக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப உங்கள் லாஸை தாண்டி நீங்கள் ப்ராஃபிட் எடுத்து வச்சுருப்பீங்க ஒரு நாள், அது உங்களுக்கே தெரியாது. எப்பயுமே லாஸை சேஸ் பண்ணாதீங்க. லாஸ் வந்துடுச்சுன்னா அதை மறந்துட்டு நீங்கள் உங்கள் செட்டப்க்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்கள். உங்கள் செட்டப்பில் அந்த லாஸுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன பண்ணீங்களோ அதை பண்ணுங்கள். இப்போ லாஸ் ஆனதுக்கப்புறம் உங்கள் மைண்ட் செட்டை அந்த லாஸை ரெக்கவர் பண்ணுங்கிறதுக்காண்டி அதிகமாக போடுவீங்க லாட் சைஸு. அந்த மாதிரி இல்லாமல் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பிளானில் இருந்தீங்களோ அந்த பிளான்லேயே பண்ணுங்கள். லாஸை பார்த்தீங்கன்னா மைண்டில் வச்சுக்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வழி நம்ம ரெக்கவர் பண்ணுறதுக்காக. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க மார்க்கெட்லேருந்து. அண்ட் லாட் சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக போட்டு பண்ணுங்கள், அதிகமாக போடாதீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ப்ரெஷர் ஆக்கும், பயமாக்கும், அது ரொம்பவே லாஸில் கொண்டு போய் விட்டுரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10K loss ஆயிடுச்சுன்னு வைங்க. உங்கள்கிட்ட கேபிட்டல் இப்போ எவ்வளோ இருக்குது? ஒரு 10K தான் இருக்குது. அப்போ 10K வச்சு 10K எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது, அப்படி எடுக்க முடியாது. அது பார்த்தீங்கன்னா கேம்பிளர் பண்ணுற வேலை. எடுக்க முடியும்னு நினச்சா அதை கேம்பிளர் பண்ணுற வேலை.
நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடராக இருந்தால் அப்படி பண்ண முடியாது. 10K வச்சு ஒரு 1000 இல்லைன்னா 500 இந்த மாதிரி வேணால் எடுக்கலாம். நீங்கள் ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணால் அவ்வளோதான் எடுக்க முடியுமே சொல்லப்போனால். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா 10K வச்சு நீங்கள் 10 ட்ரேடு நீங்கள் ப்ராஃபிட் எடுத்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கு 10K வந்துருச்சுல்ல. நீங்கள் அப்படி ரெக்கவர் பண்ணணும்னு நினைக்கணும். 10K வச்சு சிங்கிள் ட்ரேடில் ரெக்கவர் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. இப்போ 10K வச்சு இன்றைக்கி ஒரு என்ட்ரி எடுக்கிறீங்க, 1000 ப்ராஃபிட்டாக எக்ஸிட் ஆகிட்டு மார்க்கெட்லேருந்து வெளியே வந்துடுறீங்க. வெளியே வந்துட்டு உங்கள் ஒர்க்கை பார்க்குறீங்க. நெக்ஸ்ட் டே லாஸா, ஸ்டாப் லாஸ் அடிச்சிருச்சா, 500ஆ, 1:2 டார்கெட்னா 500 போட்டிருப்பீங்க. அப்போ உங்களுக்கு 500 லாஸ் ஆயிடுச்சா, ஓகே, ஸ்டில் நம்ம 500 ப்ராஃபிட்டில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் என்ட்ரி எடுக்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு நாள் என்ட்ரி எடுக்கிறீங்க, ஒரு நாள் ஸ்டாப் லாஸ் அடிக்க, ஒரு நாள் ப்ராஃபிட் வரும். இந்த மாதிரி வர்றப்ப அந்த மந்த் எண்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 6000 7000 ப்ராஃபிட்டில் தான் இருந்திருப்பீங்க. ஸோ 7000 ப்ராஃபிட்ன்றப்ப உங்களுக்கு இன்னும் 3000 தான் தேவை உங்களோட விட்ட பெரிய லாஸை எடுக்கிறதுக்காக. ஸோ நெக்ஸ்ட் மந்த்து சேம் அதே பிளானை ஃபாலோ பண்ணிங்கன்னா அதே 7000 வந்தால் கூட நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட்டில் இருந்திருப்பீங்க, 4000 ரூபா ப்ராஃபிட்டில் இருந்திருப்பீங்க. உங்களோட விட்ட 10,000 எடுத்து ஸ்டில் 4K ப்ராஃபிட்டில் இருந்திருப்பீங்க. ஸோ இப்படி எடுக்க பாருங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய மணி லாஸ் பண்ணியிருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கோங்க. 10Kக்கு 2 months நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் 1 லேக்லாம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 1 இயருக்கு மேலேயாச்சும் ஆகும் அதை ரெக்கவர் பண்ணுறதுக்காக. நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் லாஸ் பண்ணதுக்கு முன்னாடி 1 லேக்குங்கிறது நீங்கள் 2 months 3 மந்த்லக்குள்ளே எடுத்திருப்பீங்க. ஆனால் லாஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம மைண்ட் செட் வேறு மாதிரி இருக்கும். அப்போ நம்ம பொறுமையாக தான் பண்ணணும். அதாவது நம்ம அதுக்கு முன்னாடி போட்ட லாட் சைஸையே கொஞ்சம் குறைக்கணும். லாஸ் ஆனதுக்கப்புறம் அதிகப்படுத்தக்கூடாது, குறைக்கணும் லாட் சைஸை. லாஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நீங்கள் அப்போ இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். இந்த வீடியோவில் சொன்னது எல்லாத்தையுமே நீங்களும் ஓனாக அனாலிசிஸ் பண்ணுங்கள். நீங்களும் உட்காந்து யோசிச்சு பாருங்கள், நான் சொன்னது கரெக்டாக தப்பான்னு சொல்லி. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்டில் சொல்லுங்கள். நானும் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஆர் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா நீங்கள் அதையும் கமெண்டில் சொல்லலாம். ஸோ லாஸ் வந்துச்சுன்னா லாஸை சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. லாஸை மறந்துட்டு ட்ரேடில் என்ட்ரி எடுங்க. எப்பயும் போல் உங்கள் பிளானில் ஃபிக்ஸ்டாக இருங்க. கண்டிப்பாக லாஸை ரெக்கவர் பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு கிடையவே கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Bye guys, happy trading.